சித்திரையில சித்திரை ஒண்ணு மழை காய்ச்சலாமா அத கேட்டுக்கணும்பா அது யார்கிட்டயோ அந்த அயிரு கிட்ட கீது யார்கிட்டயாவது கேட்டுக்கணும் ஜாதகம் பாக்குறவங்க கிட்டயோ இல்ல எதுங்கிட்டயோ கேட்டுக்கிட்டுதான் போகணும் அது பாய்ச்சலாமா அன்னைக்கு சித்திரையில இது கொண்டலாமா என்ன எதுன்னு கேட்டுக்கிட்டு காய்ச்சணும் அவங்க கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது ஆமா அவங்க மூஞ்சிலேயே நல்லா முடிக்க மாட்டேன் நீங்க முகர கட்டையே

நீங்க நீ பாக்குறா எங்க கல்யாணத்துக்கு என்ன குடுத்தீங்க நீங்க கேக்க வேண்டிதானே எங்க கல்யாணத்துக்கு ஒரு அம்பதாயிரத்தை குடுத்து முடிச்சுக்கிட்டீங்க ஆஹ் மகனுக்கு ஆகுன்னா பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணுன்னு உங்க மகனுக்கு பத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணிடுறீங்க அப்படின்னு கேட்கணும் கேக்கணும் மாதிரி

இப்போ வீடுக்கு வந்து கொஞ்சம் பழசா இருக்க ஏடி மலை அந்த அந்த வீடு லைனா காட்டிலும் அது பெரிய வீடுதாமா இல்ல வீடு பெருசா தான் இருக்கு போதும் உங்களுக்கு அது பெரிய இதுதான் போதும் இது போ என்ன ஹால் நல்லா பெருசா போட்டிருக்கான் ஹால்